என்னோட நகை சீட்டு முடிஞ்சிருச்சு. நான் மூணு லட்சத்துக்கு நகை சீட்டு போட்டிருந்தேன். அந்த மூணு லட்சத்துக்கு நான் நகை சீட்டு கட்டின விதத்து மூலமாக எனக்கு அதிகமான கிராம்ஸ் வந்து லாபமாக கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நகை சீட்டு கட்டுறது மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கோல்டு ரேட்டை அதிகமாக விற்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஆகும்.
மொத்தம் ஆறு சீட்டு. ஒவ்வொரு சீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் நூற்றி பதினஞ்சு, செவன்ட்டி த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிராம், செவன்ட்டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு gram.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனோம்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் போட்ட நகை சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நான் எவ்வளோ வந்து டோட்டலாக சேர்த்துருக்கேன், எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகியிருக்கு, எனக்கு எவ்வளோ அளவு பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணலாம். கோல்டு ரேட் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தை தாண்டிடுச்சு. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி பன்னெண்டாயிரம் வந்துச்சு, திரும்ப வந்துச்சு குறைஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு. ஸோ கோல்டு ரேட் வந்து குறையுன்றதை நம்ம எதிர்பார்க்கவே கூடாது அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. ஏன்னா கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுங்கிறத ஸ்டாப் பண்ணவே முடியாது. அது ஒரு லிமிட்டில் வந்து ஸ்டாப் ஆகும், திரும்ப வந்து அதை விட பல மடங்கு எக்ஸ்ட்ரா தான் ஏறும். ஸோ அதனால நான் என்னோட ஒப்பீனியன்ல இருந்து நான் பண்ண விஷயங்களை வச்சு நான் எந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிராம்ஸ்லாம் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ இந்த வருஷத்தில் உண்மையை சொல்லணுன்னா நான் பண்ண விஷயத்தில் ஒரு பவுன் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். ஸோ அது எப்படிங்கிறத முதற்கொண்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் பண்ணுற டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் ரிப்ளை பண்ணுறேன், இல்லைனா வீடியோவில் ஷேர் பண்ணிடுவேன், கண்டிப்பாக சொல்லிடுவேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க நகை எப்படி சேமிக்க போகிறோம், நான் எவ்வளோ கிராம்ஸ் டோட்டலாக சேர்த்துருக்கேன், நகை சீட்டு முடிஞ்சிருச்சு, அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நகை வந்து நான் எப்போ எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். நகையை எடுத்ததுக்கப்புறம் நான் எவ்வளோ கிராம்ஸ்லாம் எடுத்திருக்கேன், என்னென்ன நகையெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நகை சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ண போகிறீங்கன்றதை ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்காங்க அதனால் நம்ம போடலாம் அப்படின்னு நினச்சி போடுறீங்க, அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க. இது நான் வந்து நிறைய பார்த்துருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நகை சீட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ மந்த்லி மந்த்லி இந்த அமௌண்ட் எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் போடுங்க. கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. ஸோ தயவு செய்து உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் என்ன கிராம் சேருதோ அதுவே பெஸ்ட்டு அப்படின்னு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு தங்கமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டை மட்டுமே கொடுக்கும். அது அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. தங்கத்தை பொறுத்தவரை என்னைக்காக இருந்தாலும் லாபம் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சேவிங்ஸில் போயிடுங்க. நகையை பொறுத்தவரை ரெடி கேஷில் எந்த காலத்துலையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க.
ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, தங்க விலை எக்குத்தக்கா ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ரெடி கேஷ்ன்னு போனோம்னா மிகப்பெரிய மிகப்பெரிய லாஸ் நமக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு சேவிங்ஸில் போயிட்டு நகை ஸ்கீம் போடுங்க. அதுலேயும் வெயிட்டில் போடுறத பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் மண்டையை கழுவி கடையில் வந்துட்டு என்னென்னமோ பேசுவாங்க. நீங்கள் எதுக்கும் அசராமல் கோல்டு ஸ்கீமும் ஒன்லி வெயிட்டில் போடுறத மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை சூஸ் பண்ணி நீங்கள் நகை சீட்டு போட்டாலே உங்களுக்கு பெனிஃபிட் ஏகப்பட்டது கிடைக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸில் நீங்கள் பக்கா பிளான் பண்ணிக்கணும். நகை சீட்டு வந்துட்டு ஒன்லி வெயிட்டில் போடணும். இதை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணது. இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோல்டு ஸ்கீம் போட்டேன்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாஸ்ட்டில் அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம ஸ்கீம் போட்டிருக்கோம், நமக்கு ஆஃபர் பண்ணுறது எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு வேஸ்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. இதில் போயிட்டு நம்ம கோல்டு காயின் எடுத்தோம்னா நம்ம கோல்டு காயினுக்கு வந்துட்டு த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் தான். அப்போது இதில் பேலன்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜோ இல்லை சிக்ஸ்டீன் பர்சன்டேஜோ கிடைக்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா லாஸ் ஆகிடுது. அதனால சீட்டுன்னு போயிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ கோல்டு காயின் பிளான் இருக்குது அப்படின்னா மேபி நீங்கள் வந்துட்டு இந்த நூறுரூபா இரநூறுபா சேர்க்குற பிளான் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது மூலமாக நீங்கள் கோல்டு காயின் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா டிஜிகோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மால் பெனிஃபிட் மட்டும்தான். அதில் வந்து நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணணும், ஜிஎஸ்டி பே பண்ணி தான் எடுக்கணும் ஃபைனலாக. அப்படி எடுக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு ரெண்டு கிராம் சேர்த்துருக்கீங்கன்னா அந்த ரெண்டு கிராம் வந்து நீங்கள் கோல்டு காயினாக எடுக்கிறீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜோட முடிஞ்சு போயிடும். அதுவே நீங்கள் அந்த ரெண்டு கிராம் மூணு கிராமை வந்துட்டு வேஸ்டேஜ் உள்ள சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ளதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். அதனால டிஜிகோல்டில் நீங்கள் சேருங்க. அது மூலமாக உங்களுக்கு நூறுரூபா இரநூறுபா தான் நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி தான் பண்ண போகிறீங்க. அதில் கிடைக்கிற கிராம்ஸை வந்து கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சேவிங்ஸ் ஸ்கீம் போட்டு கோல்டு ஸ்கீமில் ஒன்லி வெயிட்டில் போடுறத வந்து நீங்கள் வந்து ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு மெத்தடு கோல்டு காயின்னா வருஷத்தில் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவங்களோட பர்த்டேக்கு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வெட்டிங் டேக்கு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இல்லை அதெல்லாம் தவிர்த்து அச்சய திருதிக்கு, தீபாவளி இந்த மாதிரி போனஸ் கிடைக்கிறது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கோல்டு கோல்டு காயின் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் என்னோடய பிளானில் நான் பண்ணுற விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மெயினாக நான் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் ஸ்டோன் நகையை நான் ரொம்பவே அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் எடுத்தாலும் அந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்கும்போது அதில் குட்டி குட்டி ஸ்டோனாக இருந்தாலும் ரெண்டு கிராம் மூணு கிராம்னு சொல்லி வேணும்னே லெஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நகைங்கிறது ஆடம்பரத்தை தவிர்த்து நம்ம முக்கியமான தேவைகளுக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஸ்டோன் நகையை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸ்டோன் இல்லாத நகைகள் ஏகப்பட்ட நகைகள் அழகழகாக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி ஸ்டோன் வச்சதை எடுக்காதீங்க. குட்டி குட்டியாக அங்கங்கே இருக்கிறது அதுக்கே நான் வந்து எடுத்துகிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக என்னோடய ந நெக்லஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டோனுக்கு வந்து ரெண்டு கிராம் மூணு கிராம் லெஸ் பண்ணுறாங்க இப்போது ரீசெண்டாக. ஃபஸ்ட்லாம் வந்து லெஸ் பண்ண மாட்டாங்க, இப்போ ரீசெண்டாக லெஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப அதிகமாகவே லெஸ் பண்ணுறாங்க. அந்த ஸ்டோன் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் இல்லை ரெண்டு கிராம்குள்ளே தான் இருக்கும். ஆனால் மூணு கிராம்னு சொல்லிடுறாங்க. நம்ம அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட்டும் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சு எடுக்கிறத முழுசாக அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நிறைய பேர் அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸ்டோன் வச்சு எடுத்துடுறாங்க. மேபி உங்களுக்கு ஸ்டோன் வச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை மாற்றாமல் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு திரும்ப ரிட்டன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லாஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச நகையை எடுக்காதீங்க. அப்படி எடுத்தாலும் அதை மாற்றுற மாதிரி பிளான் பண்ணிக்காதீங்க. ஸ்டோன் வச்ச நகையை எடுத்தாலும் ரெகுலர் யூஸ் பண்ணாதீங்க. எங்கேயாவது வெளில போகும்போது வரும்போது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தாலி செயின் எடுக்கிறாங்க, அதில் முகப்பு வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் அதிகமாக வச்சு எடுத்துடுறாங்க. அது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், என் கண்ணார பார்த்த விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், நாங்கள் எங்கள் அனுபவத்துலேயும் நான் சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டோன் வச்சு எடுத்து அதை தாலியாக போட்டு அதில் எண்ணெய் இறங்கி ஸ்டோன் விழுந்து திரும்ப கொண்டு போய் அந்த இதில் ஸ்டோன் பதிச்சு அது நிற்காமல் திரும்ப ரிப்பீட்டடாக விழுந்து அந்த செயினையே மாற்றுற நிலமையிலலாம் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதனால் ஸ்டோன் வச்ச நகையை ரெகுலர் யூஸ்க்கு எடுக்காதீங்க. மேபி எடுக்கிறவங்களா இருந்தால் இந்த ஒரு அட்வைஸ் நான் சொல்கிறேன். அடுத்து டைமண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் வந்து எடுக்கிறதுக்கு மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா நகை கடையிலையுமே நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதே வந்து டைமண்ட் எடுங்க, ஆஃபர் போட்டிருக்கோம், நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம், பர் கேரட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைமண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ டைமண்ட் வந்து வேல்யூவே கிடையாதுங்க. ஆனால் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை விட டைமண்டுக்கு எடுக்கும்போது ரேட் கூட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டைமண்ட் எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதை ரிட்டர்ன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப லாஸான விஷயத்த சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா டைமண்டுக்கு வேல்யூவே கிடையாது, ரிட்டர்ன்ஸ் அந்த அளவு கிடைக்காது. யாராச்சும் அந்த மாதிரி நீங்கள் டைமண்டுக்கு வந்துட்டு எடுத்ததை விட அதிகமாக வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் வந்து என்னோட டாலரில் டைமண்ட் வச்சு நான் எடுத்திருந்தேன். பட் அதை ரிட்டர்ன் பண்ணும்போது ரொம்ப லாஸில் தான் நான் ரிட்டர்ன் பண்ணேன். அது அந்த ஜுவல் காசில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஏடிஎம் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு ரிட்டர்ன் பண்ணும்போது எங்களுக்கு லாஸில் தான் போச்சு. அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம், டைமண்ட் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு டாலர் வச்சுருந்தேன். ஒரு டாலர் டேமேஜ் ஆகிடுச்சு, அதை நான் போட்டுட்டேன். ஒரு டாலர் அப்படியே இருக்கா, ஆனால் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதுலேயும் டைமண்ட் இருக்குது. அதை ரிட்டர்ன் பண்ணவும் இல்லை. நான் வந்து அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். எதுக்கு ரிட்டர்ன் பண்ணாலும் அந்த அளவு வேல்யூ கிடைக்காது அப்படின்றதுனால. ஸோ முடிஞ்ச அளவு டைமண்டையுமே எடுக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆனாலும் நீங்கள் நகை வாங்குறதை மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. அதாவது காசு இருந்து சீட்டு போடணும் நினப்பு இருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நகை வந்து ரேட் அதிகமாகுது, எதுக்கு நம்ம நகையில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதிகமாக ஒவ்வொரு வருஷமும் நகை ரேட்டு கூட்டிகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு டைம் நம்ம புலம்ப தான் செய்கிறோம். ஆனாலும் அதை விட அதை விட அதை விட கூட்டிகிட்டே தான் இருக்குது. போன வருஷம் ஏழாயிரம்னு விற்றது, இந்த வருஷம் ப அப்படியே பன்னெண்டாயிரமாக போயிட்டுருக்கு. ஸோ ஏழாயிரம் விற்கும் போதுமே நம்ம புலம்பிட்டு தான் இருந்தோம், ஐயோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரையும் என்னோட எண்ணங்கள்லேருந்து நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து நகை சீட்டு போடுறதையோ கோல்டு ரேட் அதிகமாக இருக்கிறதையோ என்றைக்குமே கன்சிடர் பண்ணாதீங்க. நகை சீட்டு நீங்கள் கன்ஃபார்மாக எவ்வளோ உங்களால் கட்ட முடியுமோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பத்தாயிரரூபா நகை சீட்டு என்னால் வருஷம் வருஷம் போட முடியும்னா அதை அப்படியே போடுங்க. அந்த கோல்டில் வந்து அந்த அமௌண்ட்டில் என்ன தங்கம் கிடைக்குதோ அது போதும். அதோட வேல்யூ உங்களுக்கு கூட தான் போகுது. இதில் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினதை இன்றைக்கி நீங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு ரிட்டர்ன் எடுத்துக்க முடியும். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினதை இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம சேர்க்குற தங்கத்தோட வேல்யூவும் கூடுது அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஆனால் கிடைக்கிற கிராம்ஸ் கம்மியாக தான் கிடைக்குது, பட் அதோட வேல்யூ வந்துட்டு அதிகமாகுது இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் தங்கத்தோட வந்து என்றைக்குமே நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறத மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, மந்த்லி நகை சீட்டு பே பண்ண முடியாதவங்க, இல்லை அதில் எனக்கு வந்துட்டு மாதம் மாதம் வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க, ஸோ நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் எப்படி பண்ணுவேன்னா, என்னோடய ஸ்கீம் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, நான் பீமாவில் போட்டிருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து தனியாகவே சொல்கிறேன். இப்போது இதில் வந்து நான் காமனாக சொல்கிறது என்னென்னா, மந்த்லி மந்த்லி பே பண்ண முடியாதவங்க, இல்லை மாதம் மாதம் கட்டும்போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட ஏதாச்சும் நீங்கள் தங்க நகைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை மொத்தமாக கொண்டு போய் அடகு வச்சுட்டு ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம்னு சொல்லிட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ நகை சீட்டு கட்டுவீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு பதினோரு மாதமாக சேர்த்து, இப்போது வந்து பத்தாயிரரூபானா பதினோரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா அமௌண்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க. ஸோ ஜனவரியில் டெபாசிட் பண்ணிங்கன்னா டிசம்பரில் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் எப்படி பண்ணணுமோ, மாதம் மாதம் பே பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நகையை அடகு வச்சதுக்கு பே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, ஸோ நகைக்கு நகையை திருப்பின மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா கிராமும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தடு. இதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பட் மோஸ்ட்லி நான் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் மாதம் மாதம் நம்ம நகை அடகு இருக்குது, நம்ம கண்டிப்பாக திருப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தால் மட்டும் அதை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்னென்னா, நம்ம நகை தானே, அப்புறமேட்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டிக்கலாம், இதை வந்து வேறு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி பண்ணுறதுனால இந்த நகையை திருப்ப முடியாமல் போயிடும், அடகு வச்ச நகையை. அதனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இருக்கிறதுலையே பெஸ்ட்டு விஷயம் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கிறது தான். இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அந்தளவு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு டென் பர்சன்டேஜால் பத்தாயிரரூபா. ஆனால் நம்ம எடுக்கிற நகைகள் எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஏன்னா இப்போ நிறைய மோஸ்ட்லி வந்து ஆன்டிக் நகைகள், அப்புறம் வந்துட்டு ஃபேன்சி நகைகள் அப்படி போகிறதுனால வேஸ்டேஜ் அதிகமாகவே போட்டுறாங்க. ஸோ அதனால் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறது மூலமாக நிறைய லாபம் நமக்கு கிடைக்கிது. அதனால தான் நம்ம நகை சீட்டுங்கிறது ஒன்றுக்குள்ளேயே போகிறோம். மெயினாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டி பெரிய நகையாக எடுக்கிறோம்.
ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோம். இது ரெண்டுமே மிகப்பெரிய லாபம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நகை சீட்டு போட்டு நகை எடுங்க, வேஸ்டேஜ் இல்லாமல் எடுங்க. ஸோ அந்த கடையில் அவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுக்குறாங்க, இந்த கடையில் இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நகை சீட்டில் வந்து உங்களை ஏமாற்றி நகை சீட்டு போட வைக்கிற கடைகள் நிறைய இருக்குது அமௌண்ட்டில். ஸோ அந்த மாதிரிலாம் போய் ஏமாறாமல் எங்கே வந்து வேஸ்டேஜ் நல்லா கொடுக்குறாங்க, எங்கே அதிகமாக கலெக்ஷன்ஸ் இருக்குது, எங்கே பியூரிட்டி க நல்லா இருக்குது, தங்கத்தோட வேல்யூ நல்லா இருக்குது, தங்கம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்தும், ரொம்ப வருஷ காலமாக இந்த கடைகள் இருக்கா, இது நல்ல ஃபேமஸான கடையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் நகை சீட்டு போடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம கட்டுற ஒவ்வொரு பணமும் கஷ்டப்பட்டு கட்டுறோம், அதில் ஏமாறவே கூடாது. லாபத்தை மட்டும்தான் பார்க்கணும். நான் என்னோடய மூணு லட்ச ரூபா நகை சீட்டு போட்டிருக்கேன். அந்த மூணு லட்சத்துக்குமே எனக்கு தங்கம் கிடைக்கணும்னு தான் நினைப்பேன். அந்த மூணு லட்சத்தில் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தங்கமும் இருபதாயிரம் வந்து வேஸ்டேஜுக்கு போனால் அப்படி எனக்கு என்றைக்குமே நான் தோணுது கிடையாது. மூணு லட்சம்னா மூணு லட்சத்துக்குமே தங்கம் வாங்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேன். ஸோ அப்படி தான் நான் வந்துட்டு இந்த வருஷம் அதிக லாபமாகவே நான் வந்து நகை சீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். ஸோ அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு நகை சீட்டு போட்டிருந்தேன். ஒவ்வொரு நகை சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா அப்படி நான் கட்டியிருந்தேன். இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா மூணாக போடாமல் ஐயாயிரரூபான்னு சொல்லிட்டு ஆறு சீட்டாக நான் பிரித்து வந்து கட்டியிருந்தேன். மொத்தம் மூணு லட்சம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படியெல்லாம் நகை சீட்டை வந்து பே பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்புறம் எவ்வளோ கிராம்ஸ் டோட்டலாக சேர்ந்துருக்கு, என்னோடய ஆறு இதுக்கும் எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணேன். எப்பயுமே வந்துட்டு நவம்பரில் முடிச்சிடணும், டிசம்பரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து என்னோடய பீமாவில் மதுரையில் உள்ள நகைக்கடைகளில் எப்படி நான் கட்டுவேன்னா மொத்த மொத்தமாக கட்டிடுவேன். ஒரு நாற்பதாயிரம் இருக்கா கட்டிடுவேன், ஒரு முப்பதாயிரம் இருக்கா கட்டிடுவேன். அப்படி கட்டி கட்டி நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி கட்டுறதுனால எனக்கு வந்து கிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவே கிடச்சிருக்கு. இதுவே நான் மாதம் மாதம் தான் பே பண்ணணும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரி, ஜிஆர்டி, ஸோ எல்லா கடைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கம்பல்சரி பே பண்ணணும், ஃப்ளெக்சிபிள் கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதம் மாதம் பே பண்ணுறது மூலமாக எனக்கு வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதாவது என்ன சொல்கிறது, கிராம் கம்மியாக கிடச்சிருக்கும். ரொம்ப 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 கிராம் கம்மியாக கிடச்சிருக்கும். நான் இப்படி பே பண்ணதுனால எனக்கு அதிகமான கிராம் லாபமாக கிடச்சிருக்கு. ஸோ நான் அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சீட்டுமே நான் பே பண்ணியிருக்கேன். கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது அப்படியே கொண்டு போய் நாற்பதாயிரம் கட்டிடுவேன். கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்கும்போது கட்டவே மாட்டேன், கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் கட்ட மாட்டேன். அந்த மாதிரிலாம் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு சீட்டுமே நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டல் கிராம் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போது இதுதான் அந்த numbers order wise seventy two, seventy three, seventy four, seventy five, seventy six, seventy seven, மொத்தம் ஆறு சீட்டு. ஒவ்வொரு சீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் நூற்றி பதினஞ்சு, செவன்ட்டி த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிராம், செவன்ட்டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிராம். இந்த செவன்ட்டி ஃபைவ் சீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி இரநூத்தி முப்பத்தி ஆறு கிராம் அப்படின்னா நான் வந்து எப்போ கட்டினேன்னா ஒம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே நான் கட்டிட்டேன் ஐம்பதாயிரம் கொண்டு போய். அதனால தான் எனக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இது இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறப்போ கட்டினது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்குன்னா இதெல்லாம் ஜனவரிலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் சீட்டு போட்டேன். ஜனவரிலேயே ஜனவரியில் ஃபிப்ரவரிலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து சீட்டு விழுந்துச்சு. சீட்டு விழுந்ததுக்கு எதுக்கு போயிட்டு ரெடி கேஷில் எடுத்தால் லாஸ் தானே, நம்ம இதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் கட்டிட்டேன். கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நகையை திருப்புறதுக்கு நான் நிறையவே வந்துட்டு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்துட்டு சீட்டு கட்டுவேல, அதை கொண்டு போய் நகையை திருப்புறதுக்கு வந்துட்டு அசல் கட்டி கட்டி வச்சு இப்போ ரீசெண்டாக நகையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டில் பே பண்ணது. இது இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமில் பே பண்ணது இந்த மாதம், அதாவது பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சோ என்னமோ இருக்கும்போது பே பண்ணது. ஸோ இப்படியெல்லாம் பே பண்ணதா டோட்டல் கிராம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிராம் எனக்கு கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக மூணு லட்சத்துக்கு நான் மாதம் மாதம் வச்சுக்கிட்டாலுமே பதினோராயிரம் ரூபான்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். லாஸ்ட் மாதம் வரைக்கும் நான் கட்டியிருந்தேனாலும் இருபத்தி ஏழு கிராம் தான் எனக்கு கிடைக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் டிஃப்ரெண்ட்டு எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு கிராம் டிஃப் சாரி ஒரு சவரன் டிஃப்ரெண்ட் கிடச்சிருக்கு. இந்த ஒரு சவரன் மட்டும் கிடையாது, இதோட வேஸ்டேஜ் ஆஃபருமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரையும் இப்போ பீமாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா போன வருஷம் நகை சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவர் ஜனவரியில் போட்டவங்களுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை இப்போ போய் போடுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் தான் இனிமேல் உள்ளதுக்கு ஃபுல்லாக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு சவரன் லாபமும் கிடச்சிருக்கு, வேஸ்டேஜ் இல்லாமையும் எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேசுப்பட்டதுன்னு ஈஸியாக எடுத்துக்கவே முடியாது. என்னோடய டார்கெட் நான் நினச்சிருந்தது நாற்பது கிராம் நினச்சிருந்தேன். பட் இந்த கோல்டு ரேட் அதிகமானதில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அது வந்து அச்சீவ் பண்ண முடியல. ஸோ முப்பத்தஞ்சு கிராம் நாலு சவரன் தான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ ஓகே, மேபி நான் வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் விட நான் வந்து டிஜிகோல்டில் வந்துட்டு க கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுலேயுமே நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் அச்சய திருதி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது வரும். ஸோ நான் அதை வந்து தனி வீடியோவாக பண்ணுறேன். மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துட்டு நான் டோட்டலாக எவ்வளோ தங்கம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணால் நான் தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா டிஜிகோல்டுலேயே நான் சேர்த்து வச்சுருக்கேன், இதுலேயும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் நான் இந்த சீட்டில் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட் இவ்வளோ தான். நீங்களே நினச்சி பாருங்கள். நான் மாதம் மாதம் கட்டியிருந்தேன்னா கண்டிப்பாக க கம்பல்சரி சொல்கிறேன், ஒரு முப்பது ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு இவ்வளோ தான் சேர்ந்துருக்கும். ஸோ எனக்கு ஒரு ஒரு சவரன் டிஃப்ரெண்ட் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. இது எவ்வளோ பெரிய லாபம்னா என்னால் சொல்லவே முடியாது. எனக்கு இது வந்து அவ்வளோ பெரிய ஹாப்பி கொடுத்துருக்கு. இப்போ வந்து கோல்டு ரேட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லாபமாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ மூணு லட்சத்தை நீங்கள் இப்போ கொண்டு போய் எடுத்தீங்கன்னா எவ்வளோ கிராம்ஸ் வரும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. மூணு லட்சம் ரூபாய்க்கு அப்போ எவ்வளோ வரும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் வேணால் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு சொல்கிறேன்.
மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம பன்னெண்டாயிரரூபா மாதிரி போட்டோம்னா இருபத்தஞ்சி கிராம் தான் கிடைக்கும். ஸோ இந்த மூணு லட்சத்துக்குமே தங்கமாக, அது போக நம்ம ரெடி கேஷில் போய் எடுத்தோம்னா வேஸ்டேஜ் வேறு பே பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை லட்சம் வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுங்க. நகை சீட்டுலேயுமே எந்த கடையில் என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்கன்றதை யூஸ் பண்ணிக்கோங்க. டிஜிகோல்டுலாம் உண்மையிலே அட்டகாசமாக இருக்குங்க. ஆனால் டிஜிகோல்டை பொறுத்த வரையும் நீங்கள் நகையாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு உண்டியல் வச்சு நீங்கள் தனியாக ஒரு சேவிங்ஸ் பண்ணி வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டும் சேவ் பண்ணிக்கோங்க, வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு. ஏன்னா டிஜிகோல்டை பொறுத்த வரையும் வேஸ்டேஜும் பே பண்ணணும், ஜிஎஸ்டியும் பே பண்ணணும். டிஜிகோல்டில் வந்து கோல்டு காயின் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பெரிய லாஸ் வராது. பட் நீங்கள் ஜுவல்லரினா பயங்கர ஒரு உங்களுக்கு வந்து அமௌண்ட் லாஸ் ஆகும். ஸோ ஒன்லி நகை சீட்டு போடுங்க, நீங்கள் நகையை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். டிஜிகோல்டு போடுங்க, கோல்டு காயின் எடுங்க. ஸோ என்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிராம் அறநூற்றி முப்பத்தெட்டு மில்லிகிராம் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஒரே பொருளாக எடுத்துடலாமா, இல்லை எனக்கு வந்து குட்டி குட்டியாக எடுக்க வேண்டியது நிறையவே இருக்குது. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக வந்து பெருசு பெருசாகவே எடுத்துகிட்டு இருக்கிறதுனால எனக்காக நான் எடுக்கணும்னு நினைக்கிற அந்த சின்ன சின்ன பொருளை எடுக்காமலே விட்டுறேன். என் கைச்சன் ஒன்று வந்து போச்சு, அதை எடுக்கணும். என் ஜிமிக்கி ஒன்று உடஞ்சி போச்சு, அதை எடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் எப்படி எடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு பிளானில் போயிட்டுருக்கேன். என் பிள்ளைங்க வேறு ரெண்டு பேருமே கைச்சன் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்ருக்கேன். ஸோ இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஐடியா ஏதாச்சும் இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ நான் அதையும் வந்துட்டு எடுத்துக்கிறேன். ஸோ என்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா எடுக்கலாமா இல்லை குட்டி குட்டியாக எடுக்க வேண்டியதெல்லாம் இதுலேயே நம்ம எடுத்து முடிச்சுட்டு அடுத்தடுத்து சீட்டு போட்டுறதில் வந்துட்டு பெருசு பெருசாக எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்டாக இருக்குது. பட் நான் எடுக்கிறேன் அப்படின்னா எடுத்ததையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ வந்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸ்லாம் வரப்போகுது, ஏன்னா ஜிஎஸ்டி பே பண்ணணும், அதே மாதிரி வேஸ்டேஜ் எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியலை. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரையும் தான் நமக்கு ஆஃபரு. ஸோ எந்த மாதிரி வரப்போகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. இதெல்லாம் நான் நம்பரில் சொல்லியிருக்கேன், இவ்வளோ கிராம்ஸ் சேர்ந்துருக்கேன், இவ்வளோ இது அப்படி இப்படின்னு சொல்லி நான் ப்ரூஃப் இல்லாமல் கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நான் எந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெளிவு தெரியும். மதுரையில் இருக்க பீமாவில் மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேபி வந்துட்டு மற்ற பிரான்ச்சில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் அதை பற்றியும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் மதுரையில் நான் இந்த மாதிரி வந்து சீட்டை வந்து பே பண்ணி கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நகையை பர்ச்சேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு எந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுங்க. தெரிஞ்சவங்க நிறைய பேர் நகை பர்ச்சேஸ் பண்ணவங்களா இருப்பீங்களா, அவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.